ஆவியானவரையும் நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா புதிய நாலு மக்கள் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் எருமையா நாலு ஒன்று நீ இனி அழைந்து திரிவதில்லை கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே அநேக காரியங்களை அலைந்து திரிந்து சோர்ந்து போய் துவண்டு போய் இருக்கிறீங்களா ஆண்டவர் இன்னைக்கு சொல்கிறார் இனி நீங்கள் அலைந்து திரி திரிய வேண்டியது இல்லை என்று சொல்லி கர்த்தர் தம்முடைய வார்த்தையை உங்களுக்கு அனுப்புகிறார் வேலையில் உயர்வு காண முடியாதபடிக்கு சோர்ந்து போன ஒரு நிலைமை ஆண்டவரை நான் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறேனே குடும்பத்தில் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை காண முடியாதபடிக்கு நான் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறேனே எந்த காரியம் எடுத்தாலும் எனக்கு அதில் ஜெயம் வர மாட்டேங்குதே என்று சொல்லி சோர்ந்து போய் யூதியத்தில் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்கிறார் இனி நீ அலைந்து தெரிவதில்லை எத்தனையோ காரியங்களுக்காக போராடி கொண்டிருக்கிறீர்கள் வீடு வாங்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் வாகனம் வாங்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் ஆண்டவரை செல்வ செழிப்பாய் மாற வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் ஆனால் எந்த ஒரு காரியத்தில் ஜெயத்தை காண முடியலைன்னு சொல்லி அலைந்து திருந்து கொண்டிருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்கிறார் இனி நீ அலைந்து தெரிவது இல்லை கிறிஸ்துக்குள் புரிய மாணவர்களே அதுக்கு முந்தின இடத்துல ஆண்டவர் சொல்கிறார் நீ உன் அருவறுப்புகளை என் பார்வையிலிருந்து அகற்றிவிட்டால் இனி நீ அலைந்து தெரிவதில்லை இன்னைக்கு ஏதோ ஒரு காரியத்தில் நீங்கள் அப்படியே நிற்கிறீர்கள் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் காண முடியவில்லை உங்களோட வாழ்க்கையில் ஆசிர்வாதத்தை பார்க்க முடியவில்லை என்று சொன்னால் தேவ சமூகத்தில் போய் எந்த காரியம் என்ற கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் கேட்கும் பொழுது எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் ஆண்டவர் வெளிப்படுத்துவார் அந்த வெளிப்படுத்துகிற பாவத்தை தேவ சமூகத்தில் அறிக்கை செய்து விட்டுவிடும்பொழு து ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்துவம் இனி நீ இனி அலைந்து திரிவதில்லை ஆண்டவர் சொல்லிட்டார் நீ இனி அலைந்து திரிவதில்லை உங்களுடைய எல்லா சூழ்நிலையும் மாற்றி உங்களை ஆசிர்வதிப்பார் பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடுகிறோனோ இறக்கத்தை பெறுவான் இந்த நாளிலோ எந்த காரியம் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கிறதோ ஆசிர்வாதத்துக்கு தடையாக இருக்கிறதோ விட முடியாத பாவமாக இருந்தாலும் தேவ சமூகத்தில் நீங்கள் கேட்கும் ஆண்டவர் உங்களுக்கு இரக்கத்தை தருவார் பாவத்திலிருந்து வெளியே வரும் ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றுவார் எல்லா துணியும் கனமும் மகிமையும் சோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் की सिल्ति ग्रेन आमीन